ஹே ஆல், நான் Soundarya பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரு சின்ன motivation பார்க்கலாம். ஓகே, ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு யாசகன் இருக்கார். அவர் வர போகிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் எனக்கு காசு தாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வராரு, சூட் கேஸோட நல்லா கோட் ஷூட்டெல்லாம் போட்டுட்டு வராரு. ஸோ இவர்கிட்ட நம்ம கேட்டால் இவர் நமக்கு பணம் தருவார் அப்படின்னு சொல்லி அந்த பர்சனும் கேட்குறாரு, யாசகன் கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் எதுக்கு உனக்கு கொடுக்கணும், நீ என்ன எனக்கு தந்திருக்க, நான் உனக்கு கொடுக்குறதுக்கு, நான் ஒரு பிஸ்னஸ் மேனு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கியே, பணம் வாங்கியிருக்கியே, நீ ஏதாச்சும் ரிட்டர்னில் கொடுத்துருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இல்லை ஃப்ரீயாக எல்லாருக்குமே கிடச்சிது அப்படின்னாங்கன்னா அதனுடைய மதிப்பு தெரியாது. ஸோ இந்த பர்சன் கிட்ட, அந்த யாசகன் கிட்ட அந்த பிஸ்னஸ் மேன் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாள் ரொம்ப அந்த யாசகன் யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது. மூணாவது நாள் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற செடிகள்லேருந்து பூ எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டு ட்ரெயினில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, காசு வாங்கிக்கிறாங்க. பிச்சையாக கேட்காம, யாசகமாக கேட்காம, இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, எனக்கு காசு தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது ஒரு சின்னதாக பண்ணுறாரு. அப்போ அடுத்து அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு பணம் அந்த மாதிரி கிடைக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் போல் அந்த பிஸ்னஸ் மேனை பார்க்குறாங்க. பார்த்து ஒரு பூங்கொத்தை கொடுக்குறாங்க. கொடுத்து அதுக்கு பணம் வாங்கிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாங்க. சரின்னு இவரும் வாங்கிக்கிறாரு. அப்போ சொல்கிறாங்க, நீ ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் கத்தி சொல்கிறாரு, நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாசகன் சொல்கிறான். ட்ரெயினில் இருக்கிறவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க, என்ன என்ன லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அதே ரயில்வே ஸ்டேஷனில் அவர் ஒரு நல்ல பர்சனாக, எப்படின்னா வெல் ட்ரெஸ்டு, நல்லா டெவலப்பான பர்சனாக, ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து நிற்கிறாரு. எப்படி அப்படின்ட்டு பார்க்குறாங்க. அதே பிஸ்னஸ் மேன், ஃபர்ஸ்ட் ஒரு பிஸ்னஸ் மேனை பார்த்தோம்ல, அந்த பிஸ்னஸ் மேனும் இந்த ரெண்டாவது பிஸ்னஸ் மேனும் மீட் பண்ணிக்கிறாங்க. என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. நான் உங்களை ரெண்டு தடவை கிட்ட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நான் அன்றைக்கி யாசகம் கேட்டேன்ல உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி, அந்த பர்சன் தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அன்றைக்கி சொல்லணும்னா என்னால் இந்த நிலைமைக்கு வந்து எண்ணங்களை ரொம்ப உயர்வாக வைக்கணும். எனக்கு இதுதான் கோல் அப்படிங்கிறத ரொம்ப பெருசாக வைங்க. ஒன்றும் ஒன்றும் குறைஞ்சு போகிறது கிடையாது, அது காசோ பணமும் கிடையாது, நம்மளுடைய உழைப்பு தான் அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகுமே. ஸோ உங்களுடைய கோலை ரொம்ப அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு பூக்கடையே, பூ பொக்கே ஷாப் மாதிரியே வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக டெவலப் ஆகிட்டாரு. ஸோ அதை சொல்கிறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எண்ணங்களை உயர்வாக வைக்கணும், செல்ஃப் டவுட் பட வேண்டாம். வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரு சர்டன் பாயிண்ட் ஆஃப் டைமில் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய கோலை வந்து பெருசாக ஒரு பெரிய இடத்துல வச்சு அதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறேன். ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, பட் சக்ஸஸ் கண்டிப்பாக ஆகும். ஓகே.